ஆற்றுக்கு நடுவே மண்டபம் எதற்கு? ஏதோ அழகுக்கு தமிழன் கட்டி வைத்தான் என நினைக்க வேண்டாம். பயன் தெரிந்தால் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீர்கள், ஆடியும் போவீர்கள். நவீன வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கும் முன்னரே தாமிரபரணியில் நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே வெள்ள அபாயங்களை அறிவியல் பூர்வமாக அறிந்து கொண்டார்கள். அதுதான் வெள்ள அபாயத்தை முன்னரே அறிவிக்கும் சங்கு கல் மண்டபம். இந்த மண்டபம் எதற்கு என யோசித்தது உண்டா நீங்கள்? தாமிரபரணி ஆற்றின் மையத்தில் சங்கு கல் மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்று பக்கம் திறந்த வெளியுடனும் தண்ணீர் வரும் எதிர்ப்பக்கம் மட்டும் கல் சுவரால் அடைக்கப்பட்ட மண்டபம் அது. அதன் உச்சியில் கோபுரம் போன்ற அமைப்பில் சங்கு போன்ற அமைப்பு உள்ளது. ஆற்றில் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நீர் மட்டம் உயர்ந்தால் வெள்ளத்தின் சத்தத்தால் காற்று உந்தப்பட்டு அங்கு சங்கு மிக சத்தமாக ஊதப்பட்டு சத்தம் மக்களை சென்றடையும். இதனை வெள்ள அபாய அறிவிப்பாக மக்கள் அறிந்து மக்கள் மேடான இடங்களுக்கு சென்று தங்களை பாதுகாத்துக் கொள்வனர். வெள்ளம் மிக அதிகமானால் மண்டபத்தின் சங்கு அமைப்பினை மூழ்க செய்யும். பின்பு வெள்ளம் வடிகின்ற போது சங்கு சத்தத்தினை வெள்ளத்தால் ஏற்படுகின்ற காற்று உண்டாக்கும். சங்கின் ஒலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அடங்கிவிடும். இது வெள்ள அபாயம் நீங்கியது என்பதற்கான அறிகுறி என மக்கள் அறிந்து பின்னர் மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவார்கள். பல கிராமங்களை வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றிய சங்கு கல் மண்டபங்கள் இன்று அழிந்து போய்விட்டன. அரசும் இது எதற்கு என புதுப்பிக்க மறுத்துவிட்டதா? அல்லது ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த மண்டபங்கள் இருக்கின்றன. ஆனால் ஆற்றில் வெள்ளம் வரும்போது அபாய ஒலி எழுப்பும் அளவிற்கு வேலை செய்கிறதா என்று தெரியவில்லை. ஏனெனில் அந்த காலத்தில் பராமரிப்பு இருந்தது. இந்த காலத்தில் இதன் பயனே பலருக்கு தெரியாது. ஏதோ அழகுக்கு நம் தமிழன் கட்டி வைத்தான் என பல பேர் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அறிவியலுக்காக இவை அனைத்தும் உருவாக்கப்பட்டவை என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பாக இந்த செய்தியை படிக்கிற நானே எனக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சிக்காம தான் இருந்தேன். இப்போ தான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கே வந்து இவ்வளோ நாள் தெரியல. இந்த மாதிரி மண்டபங்கள்லாம் ஏதோ அழகுக்காக தான் கட்டி வச்சுருக்காங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இதை படிக்கும்போது தான் எனக்கே தெரியுது, வெள்ள அபாய எச்சரிக்கையாக தான். நம்ம முன்னோர்கள் சாதாரணமாக வந்து ஒரு சில விஷயத்தை வந்து செய்யலை, எல்லாத்துலேயுமே அறிவியல் பூர்வமான ஒரு சில உண்மைகள் இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.